எல்லாருக்கும் நமஸ்காரம். சனிக்கிழமை 1/11/2025 அன்னைக்கு ஈவினிங் முனைவர் திருமதி ஜெயந்தி நாகராஜன் கிட்ட இருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. அவங்க என் தோழி அன்னபூர்ணியோட சகோதரி. திருமதி ஜெயந்தி நாகராஜன் அவர்களை எனக்கு ஒரு 7-8 வருஷங்களாக தெரியும். அவங்களோட தொலைபேசி வந்தாலே ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஏற்கனவே பட்டிமன்றம், பேச்சுகள் இதுக்கெல்லாம் எனக்கு நிறைய அவங்க மூலமாக கிடச்சிருக்கு. நாளைக்கு URAPPAKKAM சங்கரா ஸ்கூலில் வானவில் பண்பாட்டு மையத்தோட பாரதியார் பாடல் போட்டியும் பேச்சு போட்டியும் நடக்கிறது. உன்னால் பேச்சு போட்டிக்கு ஜட்ஜாக வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. கரும்பு தின்ன கூலியா? எனக்கே டீச்சர் ஆகணும்னு அந்த காலத்தில் ரொம்ப ஆசை. ஆனால் 41 வருஷங்கள் சுருக்கெழுத்தாளர், நேர்முக உதவியாளர் அப்படின்னு பணியாற்றி பணி ஓய்வு பெற்றேன். But no regrets. Sunday அன்றைக்கி சீக்கிரமாக எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு 8:30 மணிக்கே ஸ்கூலுக்குள்ளே போயிட்டேன். அவங்க 9 மணிக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுன்னா படிக்கிறதுக்கு இல்லை, இந்த மாதிரி போகிறதுனா ரொம்ப ஆசை தானே. காலையில் 6, 7, 8 வகுப்பு மாணவர்களுக்கு பேச்சு போட்டி. நானும் திரு ஸ்ரீனிவாசன் என்பவரும் ஒரு ரூமில் கொஞ்சம் பேருக்கு ஜட்ஜாக இருந்தோம். அவங்களுக்கு கொடுத்த தலைப்பு ஓடி விளையாடு பாப்பா செந்தமிழ் நாடென்னும் போதினிலே பாட்டுக்கொரு புலவன் பாரதி. இது 3ல் ஏதாவது ஒன்றை பற்றி பேசணும். சில குழந்தைங்க வந்து பாரதியார் வேஷம் போட்டுன்னு வந்திருந்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மதியம் வந்து 9, 10, 11, 12 படிக்கிற மாணவர்களுக்கு புதிய ஆத்திச்சூடியில் இருந்து ஏதாவது ஒன்றை பற்றி பேசணும். இந்த ரெண்டு வேளையிலையும் சில குழந்தைகள்லாம் பின்னி பெடல் எடுத்துட்டான்னே சொல்லணும். ரொம்ப அருமையாக பேசினாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் பங்களிப்பு சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஆசிரியர்கள் முதல் ஆயாமாக்கள் வரைக்கும் எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தா. இந்த நேரத்தில் திரு நாகராஜன், திருமதி ஜெயந்தி நாகராஜன் அவர்களோட கணவர், அவருக்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் சுறுசுறுப்பாக எல்லா அறைகளுக்கும் நடந்து நடந்து ஆலோசனைகள் வழங்கி நிகழ்ச்சி அருமையாக நடக்க காரணமாக இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தலை வணங்குறேன். அதோட புதிய நண்பர்களோட அறிமுகமும் கிடைச்சது. கொஞ்ச நேரமே ஆனாலும் எல்லாரோடையும் நல்லா பழகிற வாய்ப்பு கிடைச்சது. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னோட ஜட்ஜாக இருந்த திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் ஒரு சிறப்பு நன்றி.
இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, காத்தால இந்த போட்டி முடிஞ்ச உடனே 6ஆம் வகுப்பு குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் வந்து என்னை சுற்றி என்ன பேட்டி காண ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் யார் என்னன்னு பல கேள்விகள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானே வந்து ஒரு குழந்தையாக மாறிட்டேன். மொத்தத்தில் இந்த 2/11/25 ஞாயிற்றுக்கிழமை என்னோடய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக ஆயிடுத்து. இந்த வாய்ப்பை எனக்கு தந்த திருமதி ஜெயந்தி நாகராஜன் அவர்களுக்கும் என்னோட பேரை பரிந்துரைத்த என் தோழி அன்னபூர்ணிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வானவில் பண்பாட்டு மையத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நினைவு பரிசுகளோடையும் நல்ல நினைவுகளோடையும் மகிழ்ச்சியாக வீடு வந்து சேர்ந்தேன். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.